வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அம்மா, நான் வந்து இப்போ சொல்ல போகிற பதிவு என்னென்னா ரொம்ப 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 முக்கியம். நீங்கள்லாம் நிறைய கேட்டிருந்தீங்க இல்லையா? ஒருத்தர் கண் பார்வை சரியில்லைன்னு சொல்லியிருந்தீங்க. எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான்மா நான் இவ்வளோ நாள் வரல. இப்போ உங்களுக்காக தான் இதை வந்து சொ வந் சொல்ல வந்திருக்கேன். இப்போ வந்து எப்படின்னா, கால் வந்து நடக்க நடக்கணுமான்னு சொல்லி ஒருத்தர் கேட்டிருந்தீங்க. வேல்மாறல் நீங்கள் படிக்கிறீங்களாம்மா? அப் படிச்சுக்கிட்டு வாங்க. உங்களுக்கு வந்து அந்த பிணிகள் தீர்றதுக்காக உங்களுக்காக இந்த திருப்புகழில் ஒன்று எடுத்து கொடுத்துருக்கேன். இதை நீங்கள் டெய்லி நீங்கள் வந்து படிங்க. படிச்சுட்டு வந்தீங்கன்னா இந்த வந்து இந்த வியாதிக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து கொடுத்துருக்கேன். இந்த வியாதி வந்து நம்ம படிக்க படிக்க இது நல்லா ஆகிடும் உங்களுக்கு. கண் பார்வையாக இருந்தாலும் சரி, உடம்பு பிணிகள் வந்து நமக்கு இருந்தாலும் சரி, அத்தனை பிணிகள் இது போகும். இது திருத்தணியில் அருணகிரிநாதர் பாடினது, பாடல் இரநூத்தி நாற்பத்தி மூணு திருத்தணியில். அதனால் நீங்கள் இந்த பாடலை நீங்கள் எடுத்து டெய்லி பூஜை அறையில் உட்காந்து பாடுங்க. எங்கே வேணாலும் பாடலாம். நீங்கள் இங்கே தான் பாடணும்னு இல்லை, நம்ம எங்கே வேணாலும் நமக்கு பிணிகள் தீர்றதுக்கு தான். புரியுதுங்களா? இது எதுக்கு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இரும்பலுக்கு, வாத நோய்க்கு, மூக்கு நோய், நீரிழிவு நோய், இரத்த சோகை, எரிக்குல நோய், புரியுதுங்களா? அப்போல இது எல்லாத்துக்குமே இந்த வந்து இந்த நோய் இந்த பாட்டு வந்து வருமா. அதனால் நீங்கள் வந்து இந்த பாட்டை வந்து எடுத்து பாடுங்க. நான் வந்து கொடுக்குறேன் இதை. நீங்கள் டெய்லி ஒரு முறை இந்த வேல்மாறன் கூட நீங்கள் படிக்கிறீங்கன்னா அதையும் படிங்க. அதுவும் கூட இந்த பாட்டை தவறாமல் படிங்கம்மா. நான் பா சொல்கிறேன்.
Thirutanigai சேனல்மா, இந்த சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா, நீங்கள் நான் போடுற வீடியோ வந்து பெல் பட்டன் அழுத்தி விட்டிங்கன்னா நீங்கள் நான் போடுற வீடியோ அனைத்தும் உங்களுக்கு வரும். மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். சரி.
இரும்பலு ரோக முயலகவாத மெரிகுண நாசி விடமேனி நீரிழிவிடாத தலைவலி சோகை எழுகள மாலை விடமே இவையோட பெருவயிற்றீலை எரிகுல சூளை பெருவலி வேறு முளநோய்கள் பிறவிகள் தோறு மனநலியாத படியுணதார்கள் அருள்வாயே. வருமொரு கோடி அசுரர்கள் தாதி மடிய அநேக இசைப்பாடி வருமொரு கால வைரவராட வடிசுடர் வேலை விடுவேனே. தருநிழல் மீதி லுரமுகிலூர்தி லூர்தி தருநிதி மாதி மணவாளா சடையிடை பூவி நடுவினில் வீறு தனிமலை மேவு பெருமாளே தனிமலை மேவு பெருமாளேன்னு இந்த பாட்டை நீங்கள் முழுமையாக, இது ஒரு ஒரு பத்து வரி தான் இருக்கும் மொத்தமே. இந்த பாட்டை நீங்கள் பாடிக்கிட்டு வாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக குணம் ஆகும். சரிங்களா? திருப்புகழுக்கு அந்த அளவுக்கு திருப்புகழில் நமக்கு நல்லது நடக்குமா. திருப்புகழ் பாடினா ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து பிணிகள் தீர தான். அதனால் இந்த திருப்புகழை மறவாமல் நீங்கள் வேல்மாறன் படிக்கிறீங்களா, அதே மாதிரி இதை நீங்கள் படிங்கம்மா. படிச்சிங்கன்னா நமக்கு நல்லது நடக்கும். நானும் படிக்கிறேன், புரியுதுங்களா? கொஞ்சம் டெய்லி இங்கே படிக்க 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 நம்ம வந்து அது மனப்பாடமாகவே ஆயிடும் இது. சரிங்களா? பிணிகள் இல்லாதவங்க யாருக்கு இருக்காங்க? அதனால் நம்ம இதை வந்து எத்தனை நோயை கட்டுப்படுத்துது பாருங்க. சரிங்களா? அதனால் நீங்கள் இதை படித்து பலனடையுமாறு கேட்குறேன். இரநூத்தி நாற்பத்தி மூணு திருப்புகழ் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. பிணிகள் தீர இது Thirutanigai, திருத்தணியில் பாடினது இது. அதனால் நீங்கள் இந்த பாடலை எடுத்து கண்டிப்பாக நீங்கள் பாடி பலனடையுமாறு கேட்டுக்கிறேன். ஏற்கனவே நான் ஒரு திருப்புகழ் கொடுத்துருக்கேன். பகை பகைவர்கள் வந்து நம்மளை அது கேவலப்படுத்துகிறவங்களும், நம்மளை அவமானப்படுத்துகிறவங்களும், நம்மளை பகைவர்கள் வந்து நம்மளை வந்து கேவலப்படுத்தி விடுறாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் ஒரு திருப்புகழ் கொடுத்துருக்கேன். அது ரெண்டாவது நான் அடுத்து கொடுக்குறேன். நான் திருமண தடைக்கு நான் கொடுக்குறேன். அதனால் நீங்கள் இதை வந்து பார்த்து பயனடை மாதிரி கேட்டுக்கிறேம்மா. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூம்மா.